பாமக நிறுவனர் ராமதாஸ், அவரது மகனும் பாமக தலைவருமான அன்புமணி ஆகியோர் இடையே கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் நடைபெற்ற கட்சி பொதுக்கூட்டத்தில் மோதல் வெளிப்படையாக தொடங்கியது. தனது மகள் வழி பேரன் முகுந்தனை பாமகவின் இளைஞரணி தலைவராக ராமதாஸ் அறிவித்தார். இந்த அறிவிப்புக்கு அன்புமணி கடும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் தந்தை மகனுக்கு இடையிலான மோதல் மேடையிலேயே அம்பலமாகியது. இதைத் தொடர்ந்து அன்புமணியை கட்சியின் தலைமை பொறுப்பில் இருந்து நீக்குவதாக ராமதாஸ் அறிவித்தார். உடனடியாக தானே தலைவராக தொடர்வேன் என்றும் அன்புமணி அறிவித்தார். ராமதாஸ் வழக்கம் போல தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தி வருகிறார். இந்நிலையில் அன்புமணி 10 மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். மாவட்ட வாரியாக பாமக மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அன்புமணி பேசி வருகிறார். அந்த வகையில் இன்று சேலம், தர்மபுரி மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெறுகிறது. அன்புமணி இன்று சேலம் சென்ற நிலையில் சேலம், தர்மபுரி மாவட்டங்களை சேர்ந்த எம்எல்ஏக்களான ராமதாசின் தீவிர ஆதரவாளரான எம்எல்ஏ அருள் மற்றும் பாஜக மூத்த தலைவரும் எம்எல்ஏவுமான ஜி.கே. மணி ஆகியோர் அன்புமணி நடத்தும் பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்பார்களா என்ற கேள்வி எழுந்தது. இந்நிலையில் பாமக எம்எல்ஏ அருள் நேற்று சென்னை தலைமை செயலகம் சென்ற போது நெஞ்சுவலி ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஜி.கே. மணி எம்எல்ஏவுக்கும் நேற்று திடீர் நெஞ்சுவலி ஏற்பட்டது. இதையடுத்து அவர் சென்னையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் இன்று பாமகவின் பொதுக்குழு கூட்டம் சேலத்தில் நடைபெறும் சூழலில் சேலம், தர்மபுரி மாவட்டங்களை சேர்ந்த பாமக எம்எல்ஏக்கள் இருவர் அடுத்தடுத்து நெஞ்சுவலியால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் பாமகவினர் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. பாமகவில் மொத்தமுள்ள 5 எம்எல்ஏக்களில் 3 பேர் அன்புமணியை ஆதரிக்கின்றனர். ராமதாஸை ஆதரிக்கும் ஜி.கே. மணி, அருள் ஆகியோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்று பொதுக்குழுவில் கலந்து கொள்ளாமல் தப்பிப்பதற்காக நெஞ்சுவலி என இவர்கள் இருவரும் மருத்துவமனையில் சேர்ந்துள்ளனரா என்று கேள்வி எழுந்துள்ளது. இந்நிலையில் சேலத்தில் இன்று நடைபெற்று வரும் பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய பாமக தலைவர் அன்புமணி, உடல்நிலை பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் உள்ள நமது கட்சியின் 2 எம்எல்ஏக்களுக்காக பிரார்த்தனை செய்வோம். சிகிச்சை பெறும் அவர்கள் இருவரும் விரைவில் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பூரணமாக குணமடைய வேண்டும் என ஜி.கே. மணி அருள் பெயரை குறிப்பிடாமல் பேசியுள்ளார். இந்நிலையில் பாமக எம்எல்ஏக்கள் அருள், ஜி.கே. மணி ஆகியோரின் உடல்நிலை குறித்து நலம் விசாரிக்க பாமக நிறுவனர் ராமதாஸ் சென்னை வந்திருந்தார். அப்போது அவர் மருத்துவமனையில் இரு எம்எல்ஏக்களையும் சந்தித்துவிட்டு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், பாமகவில் நடக்கும் குழப்பங்களுக்கு திமுக காரணம் என அன்புமணி சொல்வது அப்பட்டமான பொய். மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் எம்எல்ஏக்களை சந்தித்தேன், அவர்கள் நலமாக இருக்கிறார்கள் என்றார். அப்போது அன்புமணி மேடையில் கேட்ட மன்னிப்பை நேரில் கேட்க வேண்டும் என எதிர்பார்க்கிறார்களா என செய்தியாளர் கேட்டதற்கு போக போக தெரியும் என பாடலை பாடி அந்த பிரஸ் மீட்டை ராமதாஸ் கலகலப்பாக்கினார். மேலும் அன்புமணி மாவட்டங்கள் தோறும் கூட்டம் நடத்துகிறாரே என்ற கேள்விக்கு அவர் வேலையை அவர் பார்க்கிறார் என்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.